Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
சிவனை முழு முதல் கடவுளாக வழிபடும் சிவயோகிகள், துறவிகள் அணிந்து கொள்ளும் ஒரு பொருள் ருத்ராட்சம். இதில் ஒன்று முதல் பல முக ருத்ராட்சங்கள் இருக்கின்றன. இதில் ஏழு முக ருத்ராட்சம் அணிவதால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை இக்காணொலியில் காண்போம். பொதுவாக மனிதனின் உடல் எந்த அளவிற்கு நன்றாக இருக்க வேண்டுமோ அதே அளவிற்கு மனமும் நன்றாக இருக்க வேண்டும். ஏழு முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதால் அதிலிருந்து வெளிப்படும் நேர்மறை சக்தி உடலுக்குள் சென்று பதட்ட நிலையை கட்டுப்படுத்தி மன அழுத்தத்தை சரி செய்து மன அமைதியை தருகிறது. திருமணத்திற்கு பிறகு ஒரு சில தம்பதிகள் கணவன் மீது மனைவிக்கோ மனைவி மீது கணவனுக்கோ ஈர்ப்பில்லாமல் இருக்கும். இத்தகைய நபர்கள் தங்களின் வாழ்க்கை துணையின் ஈர்ப்பை பெற ஏழு முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது சிறந்த பலனளிக்கும். நாம் அனைவருமே வாழ்வில் அத்தியாவசிய தேவையான பணத்தை சம்பாதிக்க ஏதாவது ஒரு வேலைக்கோ அல்லது அவர்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு தொழிலோ அல்லது வியாபாரமோ செய்கின்றோம். சமயங்களில் நமக்கு பணவரவு நன்றாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் வீண் செலவினங்களும் ஏற்படவே செய்கின்றன. ஏழு முக ருத்ராட்சம் அணிபவர்களுக்கு இத்தகைய வீண் செலவுகள் கட்டுக்குள் வந்து அதிக பணவரவு உண்டாகும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.